என்ன வேணும்? நாங்க வரணுமா? நான் வெளியே வரணுமா? நீ வீட்டுக்கு போலியா? வேண்டிச்சலாம், வெளியே வரணுமா? அம்மா அங்க தேடுவா போ. உங்க பாரு, உங்க அம்மா கேட்க கூப்பிடுறாங்க பாரு. நான் வெளியே வரணுமா? நீ உள்ள வரியா? வலிக்கிறேன்டா டைல்ஸ். பாத்து பொறுப்பாவா, டைல்ஸ் வழுக்கணும். வீட்டுக்கு போங்க, மணி ஆயிடுச்சு. இங்க பாருங்க, மணி ஆறாயிடுச்சு. வீட்டுக்கு போங்க. நான் வெளியே வரணுமா? நான் வரணுமாங்க? நான் வரணுமா வெளியே? ஆமாவா? ஆமாவா? பாத்து வரணும். ம், அங்க இருக்கு, எடுத்துக்கோ. அங்க இருக்குடா, அங்க இருக்கு, இங்க இருக்கு. இந்தாங்க, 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 இந்தாங்க. ம் ம் பாத்து பாத்து பாத்து. இந்தா, இதை குடி. தண்ணி குடிச்சிட்டு அம்மாவை கும்பிட்டு பத்திரமா வீட்டுக்கு போகணும். அம்மா கும்பிடு. ஆ, சமயபுரத்து அம்மா கும்பிடு. ம், பத்திரமா வீட்டுக்கு போகணும்டா, பாத்துக்கோங்க. பாய் பாய், டாடா. போங்க, நாளைக்கு வாங்க. அங்க பாரு, உன் ஃப்ரெண்ட்ஸ் நிற்கிறாங்க பாரு. பாய், போங்க.